எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு மே மாதம் நடக்கவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ நம்ம சொல்கிற பலன் அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு தானே ஒழிய உங்கள் லக்னத்துக்கு கிடையாது. அதாவது கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ராசியை வச்சு தான் பார்க்கணும், லக்னத்தை வச்சு பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது நாள் வரைக்கும் உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சி ஆகி மூன்றாம் இடம் அப்படிங்கிற தைரியஸ்தானம் வீரியஸ்தானம் அப்படிங்கிறதுக்கு போக போகிறாரு. மூன்றாம் இடத்துக்கு குரு அப்படிங்கிறது மாறி போனதற்கு பிறகு அவருடைய ஐந்தாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார். ஏழாவது பார்வையாக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். இப்படி மூன்று இடத்தை வந்து குரு அப்படிங்கிறத பார்ப்பது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான். ஆனால் உங்களோட இளைய சகோதரருக்கு சில பிரச்சனைகள் அப்படி விஷயம் ஃபினான்ஷியலாக வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் உங்களுக்கும் சில அலைச்சல் அப்படி விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்படும். ஒரு செயல் அப்படிங்கிறது நடப்பதற்கு முன்னாடி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னா ஒரு தடவைக்கு 10 தடவை யோசித்து ட்ராவல் பண்ணுங்கள். நீங்கள் போகக்கூடிய காரியம் அப்படிங்கிறது அங்கே போனதற்கு பிறகு அது நடக்காமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் ட்ராவல் அப்படிங்கிறத பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு இளைய சகோதரர் மூலியமாக உங்களுக்கு வரும். அது சகோதரமாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி வரும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக நல்லா இருப்பீங்க. உங்களுடைய பணம் அப்படிங்கிறது வந்து உங்கள் இளைய சகோதரருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படி வரும். அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஃபினான்ஷியலாக வந்து நீங்கள் வந்து ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் எதுவும் பெருசாக எதிர்பார்க்காமல் இருந்தால் உங்களுக்கு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு வராது. இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் அப்படி உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏழாம் பாவத்துக்கு குரு அப்படிங்கிறத பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக திருமணம் அப்படின்னு கைகூடி வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். திருமணம் முடிஞ்சு திருமணத்தில் சில பிரச்சனை அப்படின்னு வந்து பிரிஞ்சு வாழக்கூடிய நபர்கள் கூட மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இரண்டாவது திருமணம் அப்படின்னு நடக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறு அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த 2025ஆம் ஆண்டு குரு அப்படிங்கிற பயிற்சி ஆனதற்கு பிறகு உங்களுக்குள் ஒரு காதல் அப்படின்னு மலரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கலாம். அது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருந்தாலும் பரவாயில்ல, அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது உங்களுடைய வெளிவட்டாரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிற சொல்ல முடியும். ரொம்ப நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் பிஸ்னஸை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போவதற்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது. புதுசாக வந்து ஒரு ஸ்கில் அப்படின்னு நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த புது ஸ்கில் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களை நிச்சயமாக கொண்டு வரும் அப்படிங்கிற சொல்ல முடியும். புதுசாக ஒரு லாங்குவேஜ் அப்படிங்கிறது கற்றுக்கிறது கூட உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்ப்பார். ஒன்பதாம் வீடுங்கிறது குருவோட வீடு தான். அப்போ குருவோட வீட்டை குரு பார்ப்பது அப்படின்னு கூடுதலான ஒரு பலம்னு சொல்லலாம். அதாவது நடக்க போகிற விஷயம் உங்களுக்கு முன்னாடி தெரிகிற மாதிரி ஒரு ஃபீல் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும்.
பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். உங்களோட குலதெய்வ வழிபாடு மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு யோகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்கு குலதெய்வம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியலனா முருக வழிபாடு அப்படின்னு சொல்லி நீங்கள் செய்யுங்க. முருகனை மட்டும் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தாலே மேஷராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடத்துக்கு குரு அப்படிங்கிறத பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளாக உங்களுக்குள்ள ஒரு ஆசை அப்படின்னு இருந்திருக்கும். அந்த ஆசை அப்படின்னு நிறைவேறுவதற்குண்டான சரியான ஒரு சாத்தியக்கூறு அப்படிங்கிறது 2025ஆம் ஆண்டு குரு மாறினதுக்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்களோட மூத்த சகோதரருக்கு உங்களால் சில நன்மைகள் அப்படின்னு நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் சில பேர் வந்து உயர்கல்வி அப்படின்னு படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். உயர்கல்வி அப்படிங்கிற விஷயத்துலையும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார குரு அப்படிங்கிறவர் பார்க்குறாரு அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமான காலகட்டமாகவே இருக்கும். மாறாக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ நெகட்டிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த சனி அப்படி ஏழரை சனியும் கொடுப்பார் இல்லையா, அதனால் அது உங்களுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னு கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அப்படிங்கிறது தான் பிரதானம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.